என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
ரோட்டோர வீட்டுக்காரி, ரோசாப்பு ரவுக்கக்காரி,
ரோசாப்பு ரவுக்கக்காரி,
காதோரம் கொண்டக்காரி,
காதோறு கொண்ட காரி,
ரவுண்டு கொண்ட
ரவுண்டு கொண்ட
காதோரம் கொண்டக்காரி,
காதோறு கொண்ட காரி,
இவ கட்டி அணைப்பதில் கட்டிக்காரி,
கட்டி அணைக்கிறதுல கெட்டிக்காரி,
ஆளுலையே அழகன் தாண்டி புள்ள அரும்பு மீசக்காரன் தாண்டி ஐயா,
ஆளுலேயும் அழகன் தாண்டி புள்ளாரும் மீசக்காரே தாண்டி,
ஆளுலையே அழகன் தாண்டி புள்ள அரும்பு மீசக்காரன் தாண்டி.
ஆளுலேயும் அழகன் தாண்டி புள்ளாரும் மீசக்காரே தாண்டி.
ஏமா
நல்ல வேலை, நல்ல வேலை வாயை மூடி இருந்தது.
என்ன ரேஷனுங்கிற தோரம் பருப்புலாம் போட்டு கழுத்துல? என்னம்மா என்னைய கேட்கிற, எதையோ பேசிக்க பாக்குற.
என்னம்மா என்னையும் ஏங்கிற, எதிலும் சொல்லி காட்டுற.
என்னம்மா என்னம்மா என்னைய கேட்கிற, எதையோ பேசிக்க பாக்குற. அந்த கேபிள் ஒயர் ஏன்டா அப்படி தொங்குது கரும கட்டாம?
கேபிள் வேற உள்ள தள்ளு.
கணேசனை கொடுத்தா அது வாட்டுக்கு போயிட்டே இருக்க பல இடத்துக்கு. கணேசனை கொடுக்காது.
ஏ கணேசனா
கொண்ட நல்ல குலுங்கு தடி குட்டி, கொண்ட ஊசி மின்னு தடி ஐயா,
கொண்ட நல்ல குலுங்கு தடி குட்டி, கொண்ட பூ ஆடுதடி.
கொண்ட நல்ல குலுங்கு தடி குட்டி, கொண்ட ஊசி மின்னு தடி. ஏமா ஏமா எதுக்குயா?
பாரு, உன்னிட ஒட்டி ஆடுறா, யாரும் இங்க கூட்டி ஆடல.
ஏமா யார் சொன்னது? நான் நொறுக்கு நான் ஒட்டுவேன்.
என்ன இதுக்கு நீ எங்க வந்து ஒட்டுற?
முயல் குட்டி அழகா இருக்கடா நீ, அப்படியே அழகா இருக்க நீ அப்படியே.
ஆமா.
தம்பி ஐயா,
லிச்சிட்டா படிக்கவா?
ஆமாங்க,
கெஜிலியம்பட்டி வேல்முருகன் டிராவல்ஸ் ஐயாவு ஒயிலாட்ட குழுவினர் செப்பகணத்தைச் சேர்ந்த பழனிசாமி ஆகியோர் இங்கே 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
நான்லாம் உண்டியில சரியா போட்டுருவேன், உண்டியில.
எதுல போடுவ?
அதனால பாப்பா அதை வாங்கிக்க, படக்கு வாங்க.
கோயம்புத்தூரை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் தாமரைக்கு 50 ரூபாயும் கலையரசனுக்கு 50 ரூபாய் அன்பளிப்பளித்து படித்திருக்கிறார்கள்.
இன்னும் 240 ரூபா வேணும்,
ஏ இருக்கியா? எங்கள் இருவருக்கும் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்துகளுக்கு நன்றி. நன்றிகள் தான் வணக்கங்க. கண்டிப்பா அந்த காசு அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். அன்பு உள்ளத்துக்கு நன்றிங்க.
நாங்க போட்டுருவோம். போட்டுரு போட்டு சார், உண்டியில போடு. ஏ உண்டியில போட சொன்னோம்டா. அண்ணே அண்ணே, குடிச்சிட்டீங்களா? டீலாம் குடிச்சிட்டீங்களா? இன்னும் இருக்குதா? சரி, அப்ப சரி. இஞ்சி இட்டு பழகி எலும்பு சமா நிறத்தழகி, இஞ்சி இட்டு பழகி எலும்பு சமா நிறத்தழகி, நிறத்தை பார்க்கையிலே கண்ணம்மா என் மனசு மட்டும் நிக்கிதடி கண்ணம்மா. என்னாடி முடி அம்மாவோ கண்ணில மை, யார் வச்ச மை இது நான் வச்ச மை, நீ முன்னாலே போனானா.
முன்னாலே போனாலும் பின்னாலே வார.
அண்ணே இப்பதானே டவர் லைன் எடுக்குது.
எந்த டவரு?
இவ்வளவு நேரம் சைபர் லைனாவே விழுந்துச்சு, இப்பதான் டவர் லைன் சரியா எடுக்குதுன்னு. பாப்பா இங்கே வாம்மா, எவ்வளவுதான் ஆட்டம் ஆடுனால நான் பாட்டு பாடினல்ல, நீ ஒரு பாட்டு பாடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து பாடுவோம்.
ஏமா சரி. சந்திர சூரியனே
ஆமா ஆமா ஆமா.
தாமியே எட்டுரையே இந்திரன் தச்சவனோ இவன் இந்திரன் தச்சவனோ யார்கிட்ட கூப்பிடுற எலுமிச்சம்பழம் புளிப்பே இஞ்சி மரம் பாவம்.
எலும்பு இஞ்சி மரம் பாவரப்பே.
பண்ணப்பட்டியை சார்ந்த வேலுசாமி கொத்தனார் அவர்கள் கஜா புயலுக்காக 50 ரூபாய் கொடுத்திருக்கிறார். பண்ணப்பட்டியை சார்ந்த மாணிக்கம் அவர்கள் கஜா புயலுக்காக 50 ரூபாய் கொடுத்திருக்கிறார். போற்று போற்று.
ஏய், இது என்னமோ வருத்தத்துல சொல்ற மாதிரியே இருக்கு. நாங்களாம் பயந்து சந்தோஷத்துல வந்திருக்கோம், நீ மட்டும் என்னமோ வருத்தப்பட்டு வந்த மாதிரியே இருக்கு.
மொட்டை குண்டி.
ஏய் மொச்ச கொட்டடா, நீ வர்றபோது பார்த்தா இங்க சொல்லிட்டு.
தமிழ்நாட்டில் முகரே பாரு.
அண்ணே எங்க தெளிவா சொல்லி கொடுங்க.
மொச்ச கொட்டை விக்கி
என்ன சிரிக்கிறீங்க? சொல்லி கொடுங்க.
மோ இ ச.
மோ இச் இக்கு.
ஏய், உனக்கு என்ன பண்ணுது?
இல்ல நீ சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரியே இருக்குதுமா.
போய் ரெண்டு செம்பு தண்ணி குடி.
கோ It tie மொட்டை குண்டி.
மொச்ச கொட்டை முகரை மூஞ்சி.
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி இவ செஞ்சு வச்ச தேரழகி இவ செஞ்சு வச்ச தேரழகி மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி. அப்படியா? அன்பு சார் ரசிகர்களே, இப்பொழுது இருவரும் சேர்ந்து இந்த தப்பாட்டத்தை ஆடிவிட்டு எங்கள் கதைக்கு செல்கிறோம். என் நேரம் ஆகிட்டு இருக்கிறது. ஏன்னா எல்லா நடிகர்களும் சொந்தங்கள் வந்திருக்கிறார்கள். அனைவரை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த தப்பாட்டத்தை ஆட காத்துக் கொண்டிருக்கிறோம். தங்கள் கரகோஷங்கள் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். பல ஆடுற ஆட்டத்துல நம்மளுக்கு ஜவுளு கிளிய போகுது. இங்கே தப்பாட்டம் ஆடுவதற்காக வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் எங்கள் இருவருக்கும் தலா 50 ரூபாய் பிடித்திருக்கிறார்.
வழக்கறிஞர் சரவணன்.
சூப்பர் ஸ்டாரை பார்த்து ரொம்ப நாளாச்சேப்பா.
புதுக்கோட்டையை சார்ந்த நமது டாஸ்மாக் உரிமையாளர் பானா பார் உரிமையாளர் அவர்கள் இங்கு இந்த கஜா புயலுக்காக 300 ரூபாய் அன்பளித்திருக்கார். அன்பளித்த அன்பு நன்றி. வணக்கம் வணக்கம் பல.
உள்ளங்கை சும்மா இருக்குது அம்மா,
அதுக்கு வைத்தியம் உண்டா?
போட்டு நம்பிக்கை துடிக்குது ஐயா.
தயவு செஞ்சு அதை இதையும் சொல்லாத. ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்கா, 11 நாள் ஆகுது பேசாம. அதனால
ஏய், எங்க யார் போட்டுருக்கா மாலை? யார்?
என் பொண்டாட்டி பேசாம இருமா. வாகானே ஆலமர ஆலமர ஆலமரம் அங்கு விழுது தன்னை நானே தானே நானே அந்த விழுத விட்டு கீழிறங்கி நானும் கீழே இறங்கி இந்த விதியை முடிக்க போறேன். தன்னை நானே நானே நானே. வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும்.
நல்லா உறவட்டு மண்ணு நல்ல உறவட்டு ஐயா.